வேத ஜோதிடத்தில் சூரியன் கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. துலாம் ராசியில் சூரியன் பெயர்ச்சி பதினேழு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை ஏழு மணி இருபத்தேழு நிமிடம் மணிக்கு துலாம் ராசியில் பயணிக்க உள்ளது. சூரிய கிரகம் ஆற்றலின் முக்கிய ஆதாரமாக கருதப்படுகிறது மற்றும் ஒன்பது கிரகங்களில் முக்கியமானது. சூரிய கடவுள் இல்லாத வாழ்க்கையை கற்பனை செய்து பார்க்க முடியாது. இவை ஆண் இயல்புடைய கிரகங்கள் மற்றும் சிக்கலான பணிகளை உறுதியாக கையாள்கின்றன. சூரியன் தலைமைத்துவ திறன்களையும் குறிக்கிறது. யாருடைய ஜாதகத்தில் சூரியன் மேஷம் அல்லது சிம்மத்தில் வலுவான நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தொழில், நிதி ஆதாயம், உறவுகளில் மகிழ்ச்சி மற்றும் தந்தையின் ஆதரவை பெறுதல் போன்ற நன்மைகளை அனுபவிக்கிறார்கள். ஜோதிடத்தில் சூரிய கிரகம் முக்கியமாக அதிக அதிகாரம் பெற்ற ஆற்றல் மிக்க கிரகமாக அறியப்படுகிறது. சூரிய பகவான் நிர்வாக உரிமைகள் மற்றும் கொள்கைகளின் சின்னமாகவும் கருதப்படுகிறார். இது ஒரு உமிழும் கிரகமாகும். ஜாதகத்தில் சூரியனின் வலுவான நிலையில் இருப்பவர்கள் தங்கள் இயல்பில் அதிக கோபம் கொண்டவர்கள் மற்றும் மற்றவர்களிடம் அவர்களின் நடத்தை ஆக்ரோஷமாக இருக்கும். இந்த நபர்களின் இத்தகைய நடத்தையை சிலர் ஏற்றுக்கொள்கிறார்கள், சிலரால் முடியாது. இதன் விளைவாக இந்த ராசிக்காரர் அமைதியாக இருக்க வேண்டும் மற்றும் வாழ்க்கையில் வெற்றியை அடைய பொறுமையாக உழைக்க வேண்டும். சூரியனின் ஆசீர்வாதம் இல்லாமல் ஒரு நபர் தனது வாழ்க்கையில் தொழில் அல்லது பணம் தொடர்பான துறைகளில் வெற்றியை அடைய முடியாது. மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டிற்கு மாறுகிறார். துலாம் ராசியில் சூரியன் பெயர்ச்சி போது நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து ஆதரவை பெறுவீர்கள். தொழில் துறையில் இவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் உங்கள் நல்ல வேலையை பாராட்டுவதைக் காணலாம். வியாபாரத்தில் உங்கள் கூட்டாளியின் ஆதரவை பெற சூரியனின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு உதவும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தால் இந்த காலகட்டத்தில் நல்ல நிதி நன்மைகளை பெறுவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் துணையின் ஆதரவை பெறுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் தைரியமாக இருப்பீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ரிஷபம்.
ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெற முடியும். இந்த ராசிக்காரர் கடின உழைப்பின் அடிப்படையில் பதவி உயர்வு பெறுவார்கள் மற்றும் ஊக்கத்தொகை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் திறமைகள் மற்றும் வியாபாரத்தில் மாறுபட்ட அணுகுமுறையால் வணிகத்துறையில் வெற்றியைத் தரும். நிதி ரீதியாக சிறிய முயற்சிகள் மற்றும் திட்டங்களை உருவாக்குவதன் மூலம் அதிக பணம் சம்பாதிக்க முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் துணையிடம் விசுவாசமாகவும் நேர்மையாகவும் இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவில் பரஸ்பர ஒருங்கிணைப்பு இருக்கும். சூரியனின் இந்த பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது மற்றும் உங்கள் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியன் மூன்றாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஐந்தாவது வீட்டிற்கு மாறுகிறார். இந்த ராசிக்காரர் சமய செயற்பாடுகளால் நீண்ட தூர பயணம் செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும் மற்றும் தங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த பெயர்ச்சியால் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை வழங்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தை விட பங்குகள் மூலம் அதிக லாபம் பெறுவார்கள். நிதி வாழ்க்கையில் உங்கள் கடின உழைப்பு மற்றும் வேலையில் அர்ப்பணிப்பு ஆகியவற்றிற்கு நல்ல ஊக்கத்தை பெற சூரியனின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு உதவும். காதல் வாழ்க்கையில் மிதுன ராசிக்காரர்களின் நடத்தை தங்கள் துணையிடம் அன்பாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மற்றவர்களுக்கு சிறந்த முன்மாதிரியாக இருப்பீர்கள். துலாம் ராசியில் சூரியன் பெயர்ச்சி போது உங்களுக்குள் தைரியம் இருப்பது உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சூரியன் இரண்டாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது அது உங்கள் நான்காவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த ராசிக்காரர் நிதி வாழ்க்கை மற்றும் குடும்பத்தை பற்றி மிகவும் விழிப்புடன் இருப்பார்கள். தொழிலில் சிக்கல்களை ஏற்படுத்தும், எனவே நீங்கள் முன்கூட்டியே திட்டமிடுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் வணிகர்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இந்த சூரியன் பெயர்ச்சி போது உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஏனெனில் நீங்கள் திடீர் செலவுகளை சந்திக்க நேரிடும். இது உங்களுக்கு கையாள கடினமாக இருக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் கவனம் அனைத்தும் குடும்பத்தில் நடக்கும் விஷயங்களில் இருக்கலாம். இவை உங்களை தொந்தரவு செய்யலாம். கடக ராசி உள்ளவர்கள் தாயின் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடும் என்பதால் தாயின் உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. சிம்மம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் முதல் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் மூன்றாவது வீட்டிற்குள் பெயர்ச்சிக்கப் போகிறார். துலாம் ராசியில் சூரியன் பெயர்ச்சி போது தைரியம் மற்றும் உறுதியின் அடிப்படையில் உங்கள் வேலையில் வெற்றியை அடைய முடியும். தொழில் என்று வரும்போது புதிய தொழில் தொடங்கலாம். இதன் மூலம் லாபம் பெறலாம். உங்கள் முயற்சிகள் மற்றும் சரியான திட்டங்களின் அடிப்படையில் நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்க முடியும். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக தோன்றுவார்கள். இதற்கு காரணம் நீங்கள் இருவரும் வெளிப்படையாக பேசுவீர்கள். இந்த பெயர்ச்சியின் போது ஒவ்வாமை காரணமாக தோல் வெடிப்பு ஏற்படலாம். எனவே உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு சூரியன் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சி போது நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும் மற்றும் பணம் சம்பாதிப்பதில் அதிக எச்சரிக்கையாக இருக்கலாம். நீங்கள் பணியிடத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வேலையில் நீங்கள் மகிழ்ச்சியற்றவராக தோன்றலாம். இதன் விளைவாக இந்த ராசிக்காரர் புதிய வேலையை தேடலாம். வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரத்தில் தங்கள் துறையை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இந்த முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. நிதி வாழ்க்கையில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம் மற்றும் நீங்கள் செலவுகளை ஒன்றன் பின் ஒன்றாக சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். குடும்பத்தில் உள்ள தகராறுகள் காரணமாக உங்கள் துணையுடன் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் இருவருக்கும் இடையே ஒருங்கிணைப்பு குறைபாடு இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம் மற்றும் இது உங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியின் விளைவாக இருக்கலாம். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் பதினொன்றாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் லக்கினம் அதாவது முதல் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த ராசிக்காரர் தைரியம் மற்றும் உறுதியின் அடிப்படையில் முழு நம்பிக்கையுடன் இருப்பார்கள். எனவே நீங்கள் உங்கள் ஆசைகளை நிறைவேற்ற முடியும். நீங்கள் வேலை தொடர்பான பயணங்களை செய்ய வேண்டியிருக்கும். அத்தகைய பயணங்கள் உங்கள் நோக்கங்களை நிறைவேற்றும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல லாபத்தை பெற முடியும். இது உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சியின் விளைவாக இருக்கலாம். துலாம் ராசியில் சூரியன் பெயர்ச்சி போது கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு நிறைய பணத்தை வழங்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நிதிநிலை வலுவாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் இந்த நபர்கள் உங்கள் நல்ல நடத்தை காரணமாக தங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் உங்கள் உள்மன உறுதியால் நன்றாக இருக்கும். விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இதன் விளைவாக கவனக்குறைவு மற்றும் திட்டமிடல் இல்லாமை இந்த ராசிக்காரர் பெரும் வாய்ப்புகளை இழக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தற்போதைய வேலையில் திருப்தி இல்லாததால் உங்கள் வேலையை மாற்றலாம். வியாபாரம் பற்றி பேசினால் தொழிலை சரியாக நடத்த முடியாமல் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். தவிர போட்டியாளர்கள் உங்களுக்கு அச்சுறுத்தலாகவும் மாறலாம். நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க வேண்டியிருக்கும். இது கவனக்குறைவு மற்றும் பணம் தொடர்பான திட்டங்களின் பற்றாக்குறை காரணமாக இருக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் கூட்டாளருடனான உங்கள் உறவில் மகிழ்ச்சி காணாமல் போகலாம். இதன் காரணமாக பரஸ்பர புரிதல் இல்லாத வாய்ப்பு உள்ளது. இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் கால்களில் வலி ஏற்படலாம். எனவே உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் உங்கள் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்ற முடியும். தொழில் ரீதியாக பார்த்தால் இவர்கள் உற்சாகம் நிறைந்தவர்களாகவும் தொழிலில் முன்னேற்றம் அடைவார்கள். இதன் விளைவாக நீங்கள் விடாமுயற்சியுடன் செயல்படுவீர்கள். வணிகத்துறையில் தனுசு ராசிக்காரர்கள் ஒவ்வொரு அடியிலும் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். இது உங்கள் வருமானத்தையும் லாபத்தையும் அதிகரிக்க உதவும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகபட்ச நிதி லாபத்தை சம்பாதிக்க முயற்சிப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்களால் முடிந்தவரை பணத்தை சேமிக்க முயற்சி செய்வீர்கள். துலாம் ராசியில் சூரியன் பெயர்ச்சி போது உங்கள் துணையுடனான உங்கள் உறவு மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்ததாக இருக்கும். இதன் விளைவாக இந்த நபர்களின் உறவு அவர்களின் துணையுடன் சுமூகமாக இருக்கும். சூரியன் பெயர்ச்சி காலத்தில் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் எட்டாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் பத்தாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த ராசிக்காரர் தங்கள் வேலையில் கவனம் செலுத்தி நன்கு திட்டமிட வேண்டும். இல்லையெனில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சில பொன்னான வேலை வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். அதே நேரத்தில் சரியான திட்டமிடல் இல்லாததால் புதிய வேலை வாய்ப்புகளையும் நீங்கள் இழக்க நேரிடும். உங்கள் வணிக கூட்டாளருடன் தகராறு அல்லது கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக லாபம் ஈட்டுவதற்கான நல்ல வாய்ப்புகளை இழக்க நேரிடும். நிதி வாழ்க்கையில் கவனக்குறைவு காரணமாக நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம்.
எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் மனைவியுடன் பேசும்போது தவறான வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பது உங்களுக்கு அதிக விலை கொடுக்கலாம். உங்கள் துணைவியார் கோபமடைந்து உங்களை ஆதரிக்காமல் போகலாம். எனவே நீங்கள் மிகவும் கவனமாக பேச அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் கால்களில் வலி இருப்பதாக நீங்கள் புகார் செய்யலாம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஏழாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் ஒன்பதாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். அத்தகைய சூழ்நிலையில் இவர்கள் ஒவ்வொரு அடியிலும் அதிர்ஷ்டம் மற்றும் நண்பர்களின் ஆதரவை பெறுவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் வேலையில் செய்த கடின உழைப்பிற்காக பாராட்டப்படுவதற்கு உதவும். அதே நேரத்தில் உங்கள் செயல்திறனும் சிறப்பாக இருக்கும். இந்த காலத்தில் வியாபாரம் செய்பவர்கள் மல்டிலெவல் பிசினஸ் செய்து அதன் மூலம் நல்ல லாபத்தை பெற முடியும். நிதி வாழ்க்கையில் துலாம் ராசியில் சூரியன் பெயர்ச்சி அதிர்ஷ்டமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அதிக கடின உழைப்பு இல்லாமல் அதிக பணம் சம்பாதிக்க முடியும் மற்றும் பணத்தை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த ராசிக்காரர் திருமண உறவில் மகிழ்ச்சியும் அன்பும் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பெரிய உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஆறாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் எட்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் திடீர் லாபத்தை பெறலாம். கடன் வாங்க நினைத்தால் வெற்றி கிடைக்கும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் மீது பணி அழுத்தம் அதிகமாக இருக்கும். எனவே நீங்கள் ஒரு திட்டத்தை பின்பற்றுவது நன்மை பயக்கும். மீனம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் லாபமோ நஷ்டமோ ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் நீங்கள் வெற்றியை அடைவது கடினமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையெனில் நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். காதல் வாழ்க்கையில் உங்கள் உறவில் மகிழ்ச்சி இல்லாததால் உங்கள் உறவு துணையுடன் நீங்கள் ஒருங்கிணைப்பை பராமரிக்க வேண்டும். இந்த ராசிக்காரர் செரிமானம் தொடர்பான உடல் நல பிரச்சினைகளால் தொந்தரவு செய்யப்படலாம். இதன் காரணமாக பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி சாத்தியமாகும்.